வாழ வைக்கும் தெய்வங்கள் என்னுடைய ரசிக பெருமக்கள், என்னுடைய கண்கள். இந்த அரசியலுங்கிற ஒரு ஆயுதம், ஒரு விஷ ஆயுதம் நமக்குள்ள வந்து சென்டர் வந்துடக்கூடாது. நான் உங்களை இழக்க தயாரா இல்லை. இதை நீங்கள் ஜாக்கிரதையா இருங்க. ஜெயலலிதா அவர்கள் வந்து என்னை பத்தி கேட்டிருக்காங்க, கருப்பு பணம் வாங்கவே இல்லையா இவரு? நான் கருப்பு பணம் வாங்கவே இல்லை அப்படின்னு சொன்னா நான் போய் சொல்றேன். நான் கருப்பு பணம் வாங்கியிருக்கேன். 95% இருக்கும்போது 20 இயர்ஸ் முன்னால நான் அது வாங்கியிருக்கேன், ஓரளவுக்கு தான் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் எனக்கு புத்தி வந்த பிறகு நான் கம்மி பண்ணேன். அதுக்கு 65%, 35%, ராஜீவ்காந்தி, சிதம்பரம் எல்லாம் சேர்ந்து 35% எல்லாம் பண்ண பிறகு டெஃபினெட்லி கிடையாது. எஸ், சினிமா ஒன்று இண்டஸ்ட்ரியில இருந்துகிட்டு சினிமா இண்டஸ்ட்ரி பத்தி தெரிஞ்சிருந்து இந்த கருப்பு பணத்தை பத்தி அந்த கேள்வி எழுப்பிருக்காங்க ஜெயலலிதா, செல்வி ஜெயலலிதா அவர்கள். இதனால எவ்வளவு கீழ்த்தரமா அவர் வந்து போயிட்டு இருக்காருன்னு சொன்னா, இந்த மாதிரி ஒருத்தர் வந்து இவ்வளவு பெரிய ஒரு ஏடிஎம்கே, ஒரு இவ்வளவு பெரிய ஒரு பார்ட்டி, அதுக்கு வந்து ஒரு தலைமை தாங்கியிருக்காங்கன்னு சொன்னா, எனக்கு எப்படி என்னுடைய ரசிகர் பாதி பேர் ஏடிஎம்கே இருக்காங்க, அது எப்படி அவங்க சகிச்சிருக்காங்க எனக்கு தெரியாது. அண்ட் ஃபெரா நோ, எந்த கேஸும் கிடையாது. இப்போ கூட the highest taxpayer in cinema industry among artists is the only Rajinikanth. The record is there in income tax department. She can refer it. And மூணாவது, இவ்வளவு ஆனது பிறகு கூட செல்வி ஜெயலலிதா அவர்கள் மாறல. இப்போ மாறாதவர், நான் இப்போ சொல்றேன், இனிமே அவங்க வாழ்க்கையில மாற மாட்டாங்க, வாழ்க்கையில மாற மாட்டாங்க. முதல்ல அவங்களுக்கு பணம் வேறு இருந்தது, அது முடிஞ்ச பிறகு இப்போ பழி வரி வந்திருக்கு. அது தமிழ் ஜனங்களுக்கு நல்லா தெரியும். அவங்க நினைக்கிறது வந்து நடக்காது. ரஜினிகாந்த் பேச்சு இனிமே எடுபடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு நான் வந்து சொல்லக்கூடாது, தமிழக மக்கள் அதுக்கு வாக்கு மூலமா பதிலளிப்பாங்க. இந்த கூட்டணி வெற்றி அடையுமா அப்படின்னு நீங்க கேட்கலாம். டெபினட்டா வெற்றி அடையும். தோழமை கட்சியோட பலத்தால ஒரு 3-4 இடம், மேக்சிமம் 4-5 இடம் அவ்வளவுதான் வந்து இழுக்கலாமே வழியா டெபினெட்லி மிகப்பெரிய வெற்றி அடையும். அதுல வந்து எந்த சந்தேகமும் கிடையாது. நன்றி. வேற ஏதாவது கேள்வி இருக்கா?
நீங்க ரொம்ப மதிக்கிற அத்வானியை வந்து ஏடிஎம்கே கூட்டணி வச்சிருக்காங்க அப்படின்னு.
எஸ், அத்வானி அவர்கள் வந்து என்னுடைய நண்பர் அப்படி சொல்லிக்கிறதுக்கு நான் பெருமைப்படுறேன். நான் ரொம்ப பெருமைப்படுறேன். ஜஸ்ட் ஒரு 2-3 சீட்டுக்காக வந்து இந்த ஜெயலலிதா அம்மா அவர்களுடைய பேக்ரவுண்டில் தெரிஞ்சிருந்தும் அவங்க கூட கூட்டணி வச்சிட்டது டெஃபினெட்லி எனக்கு வந்து அவங்க மேல இருந்த ஒரு மரியாதை கொஞ்சம் கம்மியாயிருக்கு. நன்றி.